ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும். அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
மச்சான், காலையில நாலு மணிக்கு அந்த ஹோட்டல்காரி கடைக்கு போறா.
ம்.
குழந்தைய வீட்டுக்குள்ள தனியா விட்டுட்டு வீட்டை பூட்டிட்டு சாவியே எடுத்துட்டு போயிடுறா.
மறுபடியும் ஒரு ஏழு ஏழரைக்கு திரும்ப வந்து அந்த குழந்தைய ரெடி பண்றா.
காலைல எட்டு மணிக்கு ஆட்டோக்காரன் வரான். அந்த குழந்தைய ஸ்கூல்ல விட்டுட்டு அவன் கிளம்பிடுறான்.
அப்புறம் ஒரு நாலு நாலரைக்கு அந்த ஆட்டோக்காரன் குழந்தைய ஸ்கூல்ல இருந்து பிக்கப் பண்ணிட்டு வந்து அந்த கடையில விடுறான்.
கடைக்கு வந்ததும் அவளுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு அந்த ஹோட்டல்காரி பாடம் சொல்லி கொடுக்குறா.
சாயங்காலம் ஆறு மணிக்கு குழந்தைய கூட்டிட்டு வீட்டுக்கு போறா. அங்க கொஞ்ச நேரம் மற்ற குழந்தைகளோட விளையாட விட்டுட்டு அவ பக்கத்துல உட்காந்தே பாத்துக்கிறா.
நைட் எட்டு மணிக்கு குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டு அவ மறுபடியும் வீட்டை பூட்டிட்டு கடைக்கு போறா.
ஆ. ஆ.
கடை மூடுற வரைக்கும் இருந்துட்டு வீட்டுக்கு வந்துருவா.
இதாண்டா டெய்லி ரொட்டீனு.
போடுறான்.
இதுல நாம குழந்தைய எப்ப கடத்துறோம்னு யோசிக்கணும்.
ஆ ஆமாண்டா.
என்ன கேட்டா ராத்திரில போய் குழந்தைய தூக்குறதா சேஃப்னு தெரியுது.
அதுக்கு பேரு சேஃப் இல்லடா, நமக்கு நாமளே வச்சுக்கிற ஆப்பு.
நம்ம குழந்தைய அபார்ட்மெண்ட்லயோ இல்ல ஃபுட் ட்ரக்லயோ வச்சு தூக்க கூடாது.
எங்கேயோ வச்சு தூக்குனா என்னடா, நமக்கு தேவை அந்த குழந்தைய தூக்கணும், அவ துடிக்கணும், அதானே?
டேய், நமக்கு அந்த குழந்தைய தூக்குறது நோக்கம் இல்ல. அதனால நான் இப்போ ஒரு நல்ல பிளானா சொல்றேன். அவ அந்த வலியை அனுபவிக்கிறத நான் இன்னைக்கு பார்க்கணும்டா.
ம் ம்
இதான்டா திட்டம்.
சூப்பர்ரா.
இன்னைக்கு இருக்குடா அவளுக்கு.
சூப்பர் மச்சி.
ம்,
என் மேலேயே கை வைக்கிறா. இன்னைக்கு அவளை செய்யறோம்டா.
படா போலாம்.
வாங்கடா.
ஆ.